என் அன்பே, என் அன்பே, என் கண்ணுக்குள் கவிதாஞ்சலி. என் அன்பே, என் அன்பே, என் நெஞ்சுக்குள் காதல் வலி.
பிறந்தாலோ பிறந்த.
நீயும் இருந்தால நானும் நீருக்கும் தூரம் வரை கரையாகிறேன். இரவாக நீயும் நிலவாக நானும் நீருக்கும் நேரம் வரை உயிர் வாழ்கிறேன். முதல் நாள் என் மனதில் விதையாய் நீ இருந்தாய்.
ஏய், இதெல்லாம் என்னடா?
நீ தான் கேட்டல.
அப்போ நம்ம ரெண்டு பேத்துக்கும் இப்போ என்கேஜ்மெண்ட்டா?
ஆ ஆமா.
நான் காலையில தானே இதை பத்தி உன்கிட்ட சொன்னேன், அதுக்குள்ள எப்படி ரெடி பண்ண?
ம் அதெல்லாம் அப்படிதான். நீ ஆசைப்பட்டல்ல, அதை உனக்கு கொடுக்கலனா எப்படி? ஓய் வா அந்த பக்கம் போலாம்.
ம்
அடியே இப்ப எதுக்குடி அழுகுற?
எப்பயுமே நான் ஆசைப்படுறது எல்லாத்தையுமே நீ எனக்கு கொடுத்துட்டே இருக்க. நான் தான் உனக்கு எதுவுமே கொடுக்க முடியல.
அதாம்மா உன் காதல் இருக்குல்ல. இந்த அழுகையை பார்க்கறதுக்காக தான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு ரெடி பண்ணனா. நீ ஹாப்பியா இருக்கணுன்றதுக்காக தானே இதெல்லாம் பண்றேன். நீ ஏன்டி அழுந்துட்டே இருக்க? கொஞ்சமாச்சும் சிரியே.
இது சந்தோஷத்துல வர கண்ணீர்.
ஏதோ ஆனா அழக்கூடாது.
ஆனா நீ பண்றதெல்லாம் பார்த்தா எனக்கு அழுக மட்டும்தான் வருது.
ஏய் எவ்வளோ நேரண்டி இப்படியே இருப்ப, எனக்கு கஷ்டமா இருக்கு.
நான் சந்தோஷத்துல தான் அழுகிறேன், சோகமாலாம் ஒன்றும் இல்லைன்னு. அடியே இன்னுமாடி அழுகிறேன்.
பாரதி போதுமா போதும். என்னடி இன்னும் அழுந்துட்டே இருக்க? என்ன வேணும்? ஃபேமிலியை மிஸ் பண்றியா?
ம்
சாரி பாரதி, என்னாலதான் உனக்கு இந்த கஷ்டமும்.
ம் இல்லை, அம்மா கிட்ட சொல்லாம இவ்வளோ பெரிய முடிவை நான் எடுக்கிறேன்னு சொல்லி தான் கஷ்டமா இருக்கு. இதெல்லாம் அம்மாவுக்கு தெரிஞ்சா அவங்க உடஞ்சே போயிடுவாங்க தானே.
உனக்கு இது பிடிக்கலையா?
நான் இதுக்கு தானே ஆசைப்படுறேன், எப்படி எனக்கு இது பிடிக்காம போகும்? ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்புறம் என்ன?
உன் கூட நான் இருக்கேன். வீட்டில் எல்லார்கிட்டையும் ஒரு நாள் எல்லாம் சொல்லி புரிய வச்சிடலாம். அப்போ இதே மாதிரியே நாம திரும்பவும் என்கேஜ்மெண்ட் பண்ணிக்கலாம். எப்படி?
ம் வேணாம்.
ஏன்டி?
எனக்கு யாருமே இருக்கக்கூடாது. நீ நான் மட்டும் என்கேஜ்மெண்ட் பண்ணிக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு. கல்யாணமும் அப்படி தான் பண்ணணும்னு ஒரு ஆசை இருந்துச்சு.
அடி பாவி, இப்படி ஒரு ஆசையை எந்த பொண்ணு எதிர்பார்க்க மாட்டாடி.
ம் நான் எதிர்பார்ப்பேன்.
சரி, என்ன பார்த்து பேசு.
ம் பார்க்க மாட்டேன்.
ரிங்காச்சும் போடுவீங்களா?
அதெல்லாம் எப்படி போடாமல் இருப்பான்? அதெல்லாம் போடுவா.
அழுந்து வடிஞ்சது போதும், ரிங் மாத்திக்கலாம்.
ம் நீ இப்படியே இரு.
போதுமா வேறு வரும் ஏதும் கேட்போமா?
அடியே போதுண்டி, கொஞ்சமாச்சும் சிரிடி.
பாரதிமா போதுமா, வேண்டாம் நிறுத்திக்கோ, கொஞ்சமாச்சும் சிரிமா.
ஹொய் வா, நம்ம சீட் போலாம்.
இவ என்ன அழுகையை நிறுத்த மாட்டாளா?
அதெல்லாம் நிறுத்திப்பா, நீ வா.
அம்மாடி, நான் உனக்காக இவ்வளோ பண்ணியிருக்கேன்ல, உன்னோட எமோஷன் எது வேணாலும் இருக்கட்டும், பட் எனக்காக கொஞ்சம் சிரிடி. அப்பா, இந்த முகத்துல இந்த சிரிப்பை பார்க்க எவ்வளோ நேரம் ஆகுது. எப்பயும் இப்படியே இரு என்ன?
ஜென்மம் நமக்கு போதுமா வேறு வரும் ஏதும் கேட்போமா? சாகாவரோ கேட்போம் அந்த சாமிய, அந்த சாமிய. காத்தாலஞ்சாலும் கடலாக நீ இருந்தாலும் ஆகாசமான போதிலும் என்ன ஒரு எடுத்த போதிலும் சேர்ந்தேதான் பொறக்கணும், இருக்கணும், கலக்கணும். உன்னை விட இந்த உலகத்தில் ஒசந்தது ஒண்ணுமில்ல.
உன் வாழ்க்கையோட பாதிய இந்த அலை எடுத்துட்ட மாதிரி இருக்குடா. நான் நினைக்கிறேன் வேற ஒரு ஆள் சொல்லிதான் இவன் இப்படி பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன் சிவா. அது யாரா இருக்கும்? ஆமா மாறா, யாரோ சொல்லி தான் பிளான் பண்ணியிருக்கானுங்க. இவங்களுக்கு நான் என்னடா பாவம் பண்ணேன் இப்படி பண்றானுங்க? என்னோட லைஃப்ல ப்ளே பண்றதுதான் இவங்களோட ஒரே ஒரு குறிக்கோள் போல. எவ்வளவு தாண்டா என் வாழ்க்கையில விளையாடலாம்னு நினைச்சிட்டு இருக்கானுங்க. அவன் யாருன்னு தெரிஞ்சும் நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியலன்னு திங்க் பண்ணும் போதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்குடா. எல்லா பிளானுமே அவன் மட்டும்தான் வின் பண்ணிட்டே இருக்கான்டா. நம்ம தோத்துக்கிட்டே தான் இருக்கோம். நீயும் நானும் தான் எவ்வளோ நாள் தான் போராடிட்டே இருப்போம்னு தெரியல. ஆனா அவன் மட்டும்தான் எல்லாத்துலயுமே நமக்கு தோல்வியை மட்டுமே பதிலா கொடுக்குறான்டா.
அவன் எவ்வளோ தோல்வியை நமக்கு கொடுத்தாலும் நம்மளோட தோல்வியை நம்ம ஒத்துக்கவே கூடாது சிவா. நான் எப்பயும் உன் கூட தான் இருப்பேன்டா. நான் உன் கூட தான் போராடுவேன். அந்த ஒரு நம்பிக்கை எனக்கு அதிகமாவே இருக்கு மாறா. நீ சொல்லிதான் எனக்கு புரிய வைக்கணும்ன்றது எதுவுமே இல்லை. நம்ம வாழ்க்கையில நம்ம கஷ்டப்படும் போது நமக்கு எந்த உறவு வந்து முன்னாடி நிக்குதோ அந்த உறவு மட்டும் நம்ம என்னைக்கும் கைவிட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த உறவு மட்டும்தான் நமக்கான உண்மையான உறவுன்னு கூட சொல்லுவாங்க. அது மாதிரி தான் நீங்க பாதி பேர் இருக்கீங்க என் லைஃப்ல. இதை விட எனக்கு வேற என்னடா வேணும்? எனக்கு ஒரு கஷ்டம்னு சொல்லி நீங்க யாரும் என்னை விட்டுட்டு ஓடுனதும் கிடையாது, என்ன கீழே தள்ளி விட்டு சந்தோஷப்பட்டதும் கிடையாது. இப்படிப்பட்ட உறவை எனக்கு சம்பாரிச்சிருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குடா மாறா. மாறா, இந்த அலையோட சத்தத்துல கூட எனக்கு அவனுடைய முகம்தான் ஞாபகம் வருது. அவன் எனக்கு கொடுத்த வலி, வேதனை, கஷ்டம் எல்லாத்துக்கும் அவன் எனக்கு பதில் சொல்லியே தீருவான். அவன் வேணா என்னோட சக்தியோட என்கேஜ்மெண்ட்டுக்கு போக விடாம பண்ணிருக்கலாம். ஆனா இது எல்லாம் ஒரு நாள் அவன் பதில் சொல்லியே ஆகணும். அவன் என்ன நினைச்சிட்டு இருக்கான்? இந்த சிவா எல்லாத்துக்கும் அமைதியா இருப்பான் தான் நினைச்சிட்டு இருக்கான் போல. இனிமேல் தான் இந்த சிவாவோடைய கேமே பார்க்க போறான். இப்போ வேணா அவன் கேம் அவன் கையில இருக்கலாம், அது ஒரு நாள் என் கையில வரும். அப்போ அதோடைய கேமே வேற மாதிரி இருக்கும். அது எப்படா நம்ம கையில வரணும்னு தான் எனக்கு இருக்கு. அவனை ஏதாவது பண்ணணும். அவன் ஸ்ட்ராங்கா இருக்கான்ல, அவனுடைய ஸ்ட்ராங்லேயே போய் அவனை கீழே தள்ளி விடணும். அதான் என்ன பண்றதுன்னு யோசிக்கிறேன். இல்ல மாறா, அப்படி அவனை பண்ண வேண்டாம். இப்போ அவன் ஒரு ட்ராமா பண்ணிட்டு இருக்கான்ல, அதை ஃபர்ஸ்ட் நம்ம வெளியே கொண்டு வரணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அவன் இந்த அலை மாதிரி பலமா இருக்கான். இப்போ நாம அமைதியா இருக்கணும். எப்போ அவனை எப்படி அடிச்சா கீழே விழுவான்னு பார்த்துட்டே இருக்கணும். அப்போ அடிக்கணும். அப்போ அவன் கண்டிப்பா கீழே விழுவான். அப்போ நாம கரெக்டா நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். நீ சொல்றது புரியுது சிவா. ஆனா நான் பண்ண விஷயத்துல பாரதி ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பா. எனக்கு எல்லாரையும் விட பாரதி கஷ்டப்பட்டது மட்டும்தான் கண்ணு முன்னாடியே நிக்குது சிவா. நம்ம எல்லாரையும் விட அதிகம் பாதிக்கப்பட்டதே பாரதி மட்டும்தான். அவளை நம்ம இதுக்கு மேலேயும் கஷ்டப்பட விடக்கூடாதுன்னு நினைக்கிறேன் சிவா. நான் இன்னைக்கு கூட அவளை கஷ்டப்படுத்திட்டு தான் வந்திருக்கேன்னு எனக்கு தெரியுது. அதுக்கு காரணமே நான் தானே. அவளுடைய எல்லா கஷ்டத்துக்கும் காரணம் நான் தான். அவளுடைய இடத்துல வேற எந்த பொண்ணு இருந்தாலும் என்னை விட்டுட்டு போயிருப்பாங்க. அவ மட்டும்தான் எனக்காக போராடிட்டு இருக்கா. இப்படி ஒரு காதல் யாருக்கும் கிடைக்காது மாறா. எனக்கு அதை புரிய வச்சதும் இந்த வில்லன் தான். என்னன்னு தெரியல, சில டைம் அவன் நினைச்சா கோபம் வருது, சில டைம் அவன் நினைச்சா என்னையே அறியாம சந்தோஷம் கூட வருது. இவ்வளோ ஒரு அழகான உறவை எனக்கு என் கண்ணு முன்னாடி கொடுத்துருக்கான்னு சொல்லி அவனை நினைச்சு சந்தோஷப்படுறதா, இல்ல இவ்வளோ கஷ்டம் கொடுத்துட்டான்னு சொல்லி அவனை நினைச்சு வருத்தப்படுறதான்னு தெரியல. என்னதான் இருந்தாலும் அவனும் எங்க ரிலேஷன் தானே. நீ ஒன்று திங்க் பண்ணி பாரு, இதெல்லாம் ஏன் பண்றாங்க, எதுக்கு பண்றாங்க, அது உனக்கு தெரியுமா? I think Aarthi or Indhu இவங்க ரெண்டு பேர்த்தாலையினால தான் இந்த பிரச்சனை. தேவால எதுவும் கிடையாது. இந்து சொன்னதை நீ அக்செப்ட் பண்ணியிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காதுன்னு நினைக்கிறியா? மேபி இருந்திருக்கலாம். அப்போ இந்த பிரச்சனையெல்லாம் தர்றது இந்துவா இருப்பாளா? டேய் மாறா, இந்து அப்படிப்பட்ட பொண்ணெல்லாம் கிடையாது. என்கிட்ட அவளுடைய காதல் வந்து சொன்னான், அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கல, அவ்வளோதான். அவளுடைய காதலை புரிய வைக்க எனக்கு நிறைய விதத்துல வந்துட்டு சொல்ல ட்ரை பண்ணான். அதை நான் எதையுமே கண்டுக்காம ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டேன். அதனால அவளுக்கு எதுவும் கோவம் வந்த மாதிரிலாம் எனக்கு தெரியல. எனக்கு என்னமோ அவன் மேல கொஞ்சம் டவுட்டாவே இருக்கு. எனக்கு அவன் மேல எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. சரி ஓகே, உனக்கு அவன் மேல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைன்னா சரிதான். ஆனா எனக்கும் பாரதிக்கும் அவன் மேல ஒரு சந்தேகம் இருந்துட்டே இருக்கு. நானும் அப்படி யோசிச்சிருக்கேன் தான். பட் இப்போலாம் அப்படி நான் யோசிக்கிறதே இல்லை. இப்பயும் நான் நினைக்கிறேன் அவளுக்கு என்னைய பிடிக்கும்னு. அதனால என்னை கஷ்டப்படுத்தணும்னு அவன் நினைக்க மாட்டாளா? அதனால தான் சொல்றேன். சின்ன வயசுல இருந்து ஒன்றா வளர்ந்துருக்கோம்ல. ம் ஆமா, இருந்தாலும் சரி, இந்த பிரச்சனையெல்லாம் விடு. தேவோடைய ப்ராப்ளம் எப்போ சால்வ் பண்ண போறேன்? அதை நான் எதுவும் பண்ண போறதில்ல. அதை அப்படியே பாரதி கிட்ட தான் கொடுக்க போறேன். அது பாரதிக்கு தெரியும் அதை எப்படி டீல் பண்ணணுன்றது. அவளாம் வந்து என்கிட்ட எப்போ சொல்றாளோ அப்பதான் அதை நான் கையில் எடுப்பேன். ம் அதுவும் கரெக்டு தான். சரி, இப்போ நம்ம அம்மாவை பார்க்க போகலாமா இல்லை ரிட்டர்ன் இப்படியே சென்னை போயிடலாமா? டேய் மாறா, நான் நடிக்க சொன்னாலும் ஏன் இந்த பாயிண்ட் சொல்லி நடிக்க சொன்னேன்னு கொஞ்சம் யோசிச்சியா? ஏன்னா உனக்கு அம்மாவை பார்க்கணும்னு எண்ணம் வந்திருக்கும். ஏண்டா எனக்கு மட்டும்தானா, உனக்கு இல்லையா? எனக்கும் தான். அவளை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. அவ எப்படி இருக்கான்னு பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. அதை விட முக்கியம் அவ கூட சண்டை போடணும். அதெல்லாம் ரொம்ப மிஸ் பண்றேன். <laughs> நான் அதுக்காக மட்டும் வரல. வேற அம்மு இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஓகேவா இருக்கா. அதனால அவளை திரும்பவும் எம்பிபிஎஸ் கண்டினியூ பண்ண சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஏய் சிவா சூப்பர்ப்பா. இதான் பாரதி என்கிட்ட கேட்டுட்டே இருந்தா. அவ கேட்டா நீ செய்யற அப்படியா? ஆ சரி சரி, அதான் என்ன பண்ணலாம்? அவ நம்ம சொன்னா ஒத்துக்க மாட்டான். அதுக்கு ஏதாவது பிளான் பண்ணுமே. ம் பார்த்துக்கலாம் அவளை பார்க்கும்போது. ம் தங்கச்சி நினைச்ச உடனேயும் ஒரே சந்தோஷம்தான் போல. ஆமா, நம்ம வீட்டு இளவரசி இல்ல? ஆமா, நம்ம வீட்டு இளவரசி தான். டேய் மச்சான், நான் ஆல்ரெடி அவங்க வீட்டுக்கு போயிருக்கனே, என்னை பார்த்தா கண்டுபிடிச்சிருவாங்களா என்ன? அம்மாவையே கண்டுபிடிக்கல, உன்னை எப்படா கண்டுபிடிப்பாங்க? இருந்தாலும் கொஞ்சம் பயமா இருக்குடா. அதெல்லாம் கண்டுபிடிக்க மாட்டாங்க. அப்படியே ஏதாவது ஒன்று சொன்னாங்கன்னா சமாளிச்சுக்கலாவா? ம் ஏண்டா மாறா, நம்ம இப்படி பேசியே ரொம்ப நாள் ஆச்சு இல்லை? ஆமா சிவா, ரொம்ப நாள் ஆச்சு. இந்த பிளேஸ் பார்த்தியா எவ்வளோ அழகா இருக்குன்னு? ஆமா, ரொம்ப அழகா இருக்கு. இப்போ சார்க்கு என்ன தோணுது? சார்க்கு என்ன தோணுது? பாரதி வந்திருந்தா நல்லா இருக்கும்னு தோணுது. உனக்கு?
அப்படின்னா எதுவும் இல்லை, கேள்விப்பட்டேன். சரி ஓகே, கேள்விப்பட்டுட்டியா? ஆமாம் ஆமாம். என்னப்பா பண்ணுறது, ஒன்லி ரிஜெக்ஷன் தான். இந்த பொண்ணுங்க எப்படா டக்குன்னு ஓகே சொல்லியிருக்காங்க. நம்மள லோ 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 லோன்னு அலைய வச்சு சுத்த வச்சு ரொம்ப கஷ்டப்படுத்தி அதுக்கப்புறம் தான் ஓகே சொல்லுவாங்க. சீக்கிரம் ஓகே சொல்லிட்டாங்கன்னா எப்படி? அனுபவம் பேசுது, நானும் கேட்டுக்கிறேன். <laughs> லவ் யூடா சிவா. இப்போ என்னடா திடீர்னு? அவ தான் என்னை ஏத்துக்கல, நீயாச்சும் ஏத்துக்கோடா. <laughs> லவ் you டூடா மரா. ம் எல்லாரும் அவன் அவன் ஆள் கூட வந்து கடலை போட்டுட்டு இருப்பான். ஏன் போதாத நேரம் உன் கூட இங்க வந்து பேசணும்னு இருக்குது பாத்தியா? ரொம்ப வருத்தப்படுறியோ? லைட்டா. என்னப்பா பண்றது, அது உன்னுடைய தலையெழுத்து. அதுவும் கரெக்டு தான்.
கையெடு.
எடுத்துட்டேன், போதுமா?
ம், இல்லைன்னா கொலை கேஸில் உள்ள போயிருப்பேன்.
ம் நல்லா தான் டிரைவ் பண்ற போல. அப்புறம் என்ன பிரேக் பிடிக்கலன்னு சொல்லி ஒரு சவுண்டு?
நீ தான் ஓவராக வாய் பேசிட்டே வந்தல்ல, அதான் கொஞ்ச நேரம் கதற விடலான்னு நினச்சேன். ஆனால் நீ இப்படி பண்ணுவேன்னு கொஞ்சம் கூட நினைக்கல.
எப்படி? நான் கால் கீழே ஊன்ல ரெண்டு பேரும் டெத்து கன்ஃபார்ம்.
நான் கரெக்டாக தான் வந்தேன், உன்னால தான்.
உனக்கு தான் பிரேக்கே பிடிக்க தெரியலையே, நான் என்ன பண்ணிட்டோம்?
ஆ, இப்போ பிடிக்கவா? நானே கொலை கானில் இருக்கேன், என்கிட்ட வாங்கி கட்டிக்காது என்ன?
ஓ, உனக்கு கோவம்லாம் வருமா?
ஏன் உனக்கு வரும்போது எனக்கு வரக்கூடாதா? ஏ கையெடு, விளையாடாத.
ம் விளையாடல விளையாடல, இதுக்கு மேலே வீட்டுக்கு போகலாம்.
ம், போலாமே.
அம்மா ஸ்டாப் பண்ணுறியா?
எதுக்கு?
ஏய் ஸ்டாப் பண்ணுறேன், உன்கிட்டலாம் சொல்லிட்டு இருக்க முடியாது.
நான்லாம் ஸ்டாப் பண்ண மாட்டேன்.
ஏன்டி இப்படி பண்ற?
நானும் உன்கிட்ட கேட்டேன் வெளியே கூட்டிகிட்டு போன்னு சொல்லி, நீ தானே கூட்டிகிட்டு வந்த. அதனால என் கூட தான் இருக்கணும், வேற எங்கேயும் போக விட மாட்டேன்.
ஷோப்பா, இங்க பாருடி, ஒரு அஞ்சு நிமிஷம் தான்.
அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ அதெல்லாம் விட முடியாது.
இவகிட்ட நான் எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? ஓய், இதுக்காக தான் வீட்டுக்கு வர சொன்னியா?
ம், இல்லை, நான் உன்கிட்ட பேசணும்.
அது நீ அங்கவே பேசிருக்கலாமே, வீடு வரைக்கும் வர சொல்லியிருக்கனா இதான ரீசன்.
கையடா.
ம், முடியாது.
அப்போ நான் சைலண்டா இரு. டேய், என்னை விட்டுட்டு போயிடுவியா என்ன?
அதை பற்றி இன்னும் யோசிக்கல. ஃப்யூச்சரில் யோசிச்சுன்னா சொல்கிறேன்.
ஓ, என்னை விட்டுட்டு போகலான்ற அளவுக்கு உனக்கு ஐடியா இருக்குது.
யா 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 லைட்டா.
ம், ஒன்றும் போய் நல்லவன் நினச்சிட்ட மாதிரி ஒரு நிமிஷம்.
நான் எப்படியும் சொன்ன நல்லவனு, நான் எப்பயுமே கெட்டவன் தான். ஏய், எங்க போற?
ம், எங்கேயோ போகிறேன், உனக்கு என்ன?
எதுக்குடி இந்த கோவம்?
ஐயோடா, நான் எதுக்கு கோவப்படணும்? ஒழுங்கா என் கையை விடு.
அதெல்லாம் விட முடியாது. இப்படிதான் பிடிச்சிக்கிட்டே இருப்பேன்.
சிவா, நான் உன்னை ரொம்ப நம்புகிறேன். என் லைஃப்பில் நான் யாரையும் இவ்வளோ நம்பினதே கிடையாது. என் நம்பிக்கை என்றைக்கும் வீணாக்கிட மாட்டேன் தானே? என் கூடயே இருப்பதானே? நான் ஓவர் திங்க் பண்ணுறதுனால இதெல்லாம் எனக்கு பயமாக இருக்கான்னு தெரியல. ஆனால் இதெல்லாம் ரொம்ப
நான் தான் உன் கூட இருக்கேன்ல, அப்புறம் என்ன?
ம் இருக்கேன். ஆனால் விட்டு போயிட மாட்டே தானே?
நான் போனா மட்டும் நீ என்ன விட்டுறவா போற? தேடி வர மாட்டியா?
ம், வரவே மாட்டேன். போனல போன்னு சொல்லி விட்டுருவேன்.
<laughs> அப்பனா உன்னை தேடி நான் வர வைப்பேன்டி.
ஓ, அப்போனா என்னை விட்டுட்டு போகலான்னு ஐடியா இருக்கு.
இதுக்கு நான் என்ன சொல்ல?
கையை விடு, நான் போகிறேன்.
ஐயோ அம்மனி, நீங்க தான் என் ரெண்டு கையும் பிடிச்சிட்டு இருக்கீங்க.
ஆ, கட்ட வரல.
சரி போ.
ம், கையை விடு, போகிறேன்.